இந்த சக்தி பண்டார பெட்டி வைத்திருக்கக்கூடிய பராசக்தி, ஆதிசக்தி, உலக மாதா. நான் மயான கொள்ளையிலே சுடுகாட்டிலே இந்த பண்டார பெட்டியை வைத்து நான் பண்டாசுரனை உருவாக்க போகிறேன். ஓடி வாடா பண்டாசுரா. பண்டார பெட்டிக்குள்ள செத்தாலும் மகளே ஓடி வாடா பண்டாசுரன். ஏ மண்ட ஓட்டு கொண்டகாரி மாயவனி, ஏ மண்ட ஓட்டு கொண்டகாரி மாயவனி தங்கையாளா. மண்ட ஓட்டு கொண்டகாரி மாயவனி மாயவத்தை காட்ட போற, மாயவத்தை காட்ட போற, மாயவத்தை காட்ட போற, மாயவத்தை காட்ட போற, பண்டாசுரனை உருவாக்க போறாளே. இதோ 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 இதோ.
உலகம்
ஐயோ ஐயோ ஐயோ.
எல்லாரும் பைத்தியக்காரனா நானு, பைத்தியக்காரனா நானு. அவன் கேட்கறான். ஆனா என்னை படைத்தானையா, என்னை படைத்தானையா? பிரபஞ்சமான உலகம், இந்த உலகத்தில் என்னை படைத்தவனை யார்? யாரு? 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 முகாய் போட்டுங்கிறியா நீ? போடா தொலைஞ்சு. என்னை படைத்தது யார்? யாரு?
உன்னை படிச்சது தானே, உன்னை படிச்சது தானே. வாடா காட்டுறேன். வாடா டேய் காட்டுற கேன கூதி. உன்னை பெத்தனை விட பாரு. எவ்வளவு பெத்தனை தாயாலே மகனே.
பரதேசிய மகனே, என்னை பெற்றவங்களாலே அவங்க எல்லாரும் அங்கத்துல பிறந்தவங்க தான்.
ஓய்
நாமளும் அவ்வளவு கேவலமாத்து போய் பிறந்தவங்க தான்.
ஓஹோ
அவ்வளவு கேவலமாத்து போய்
ஏடா இப்ப இந்த கூதி மகனே. டேய் இருடா டேய் இருடா டேய் இருடா டேய். ஏய் சும்மா நீ கஷ்டம்.
யாரு பின்னு அந்த கையா அந்த கையா உட்கார்ந்து உட்கார சொன்னா, உட்கார சொன்னா, உட்கார சொன்னீங்களா?
யாரு மத்தாளுக்காரன் கொண்டு போ. நின்னு தானே டேய் லூசு கூஜாடா நீ. நின்னு தானே.
அண்ணா
எல்லாரும் மாதிரி எல்லாம் நாம இல்ல. ஏய் தம்பி என்ன அடிச்சா பாரம்மா. ஏய்
என்ன ரவுடி
வா எப்பா உண்டே பெருசா கட்டும் என்னன்ற நான் மோசமான ஆள்.
என்ன படைத்தவன் யார்? யார் என்ன படைத்தவர்? இந்த பண்டாசுர மத்தியில இருந்து என்ன படைத்தாரே, எதற்காக படைப்பது பார்க்கணும்? என்ன காரணம்?
ஏய் ஏய் அம்மா அம்மா வா கூட்டு போறேன்.
யார் படைத்தவன் யார்? யாரு?
உங்க அம்மா கிட்ட
எங்க அம்மா கட்டங்க அம்மா கட்டன்னு அவனாட்டு போய்
நீ ஜாக்கெட்டு கம்மி போச்சுன்னா வராது. ஒரு நாள் கூத்துக்கு போ.
எல்லாம் நம்மளதே பெருசுன்னு பண்ணக்கூடாது.
நான் செய்யறதில்லடா.
கூட்டு போற வா உங்க அம்மா கிட்டக்கு.
நீங்க பண்றது தப்பு தான், நீங்க பண்றதுதான், நீங்க பண்றதுதான் தப்பு.
ஓஹோ,
நாங்க என்னைக்குமே அந்த மாதிரி செய்யறதில்ல.
எதெல்லாம் தப்பு பேசிட்டு போலாம் நானு.
எனக்கு கேட்டு எங்க தெரியுமா? இதுக்குள்ளதான் எனக்கு கேட்டு,
அந்த போனே மகனே பிச்சு பெண்ணாடுறா உன்னவே.
இதுக்குள்ளதான் எனக்கு கேட்டு. நீங்க என்ன பண்றது? இங்க இருக்கிறாவா அங்க இருக்கிறாவான்னு கூட்டு போறது.
அடாடா.
ஏன்னா 1 லட்சம் ரூபாய் தென்னை கட்டணமா நான் தான்.
ஓஹோ,
எனக்கு தான் தெரியும் அந்த சிரமம்.
நீ 1 லட்ச ரூபாய் கட்டினியோ இல்ல 1 ரூபாய் கட்டினியோ
போய் ஒரு புள்ள காலு மேல வச்சுட்டு
அடாடா.
படுத்திருந்த புள்ள மேல கை வளைஞ்சு நாசாயிடு.
ஓ சரி ஆகட்டும். இப்ப என்ன உனக்கு தெரியுமா? ஆ
என்ன படைத்தவங்க
நீயே கேட்டுக்கோ, நான் வர சொல்லு.
அம்மா தாயே நாகமாமா அம்மா ஏ அண்ணா எவன் பாதா பத்தாத படைத்தவங்க.
மகனே,
அம்மா உன் திவ்ய பொற்பாத சென்றவர்களுக்கு இல்லை படைத்தாயே. திவ்ய பொற்பாத கமலங்களுக்கு அம்பல வழிபாடு செய்கிறேன். ஆனால் என்னை பெற்றாலே என் பேர் என்ன?
மகனே, உன்னை எதற்காக படைத்தேன்? நான் எதற்காக படைத்தேன் தெரியுமா? இந்த பாடக புகழ்பெற்ற பண்டார சூரனை இந்த மயான கொள்ளையில இந்த சுடுகாட்டிலே பண்டார பெட்டி வைத்து பண்டாசூரனை உன்னை படைத்தேன்.
இந்த ஆதி பராசக்தியால் படைக்கப்பட்டது எனக்கு
உன் பேர் பண்டாசுரன்.
அம்மா சொல்லுது ஏறு பண்டார பெட்டியிலே பிறந்த பையனா பார்வதா தேவியாலை பிரபந்த மாணவனாலே என் பண்டாசூரன்.
ஆ அண்ணா ஓஹோ ஆ அடாடா ஓஹோ பண்டாசூரனுக்கு பண்டாசூரனுக்கு பண்டார முன்னிருக்கு. ஓ வாழ்க்கை வாழ்க்கை. ஓ வாழ்க்கை.
என்னடா சக்தி
இது வந்து லேட்டஸ்ட் மாடல்.
இது இது
இது ஆ
லேட்டஸ்டா?
ஓ
இது லேட்டஸ்டா?
போடா
அப்படி இருக்கின்ற
ஆஹா அடாடா.
அவனுக்கு நல்லபடி இருந்தால் வரம் கொடுக்கலாம், இல்லைன்னா வேற மாதிரி கொடுக்கலாம்.
அப்படியா?
சொல்ற போடா.
ஏய் என்ன சொல்றாங்க?
என்ன வேண்டாம்?
வந்து வந்தவன் காலை கும்பிட்டு வர வாங்கின்னு போடான்றாங்க.
திமிரு திமிரு கொழுப்பு அட்டகாசம் எங்க இருக்கிற கூடிய
ஓ ஓ அவ கேரா பாரு அந்த மக சரி அவங்கள பேத்து கூதி ஆவாங்க.
யார் ராணி?
சக்தி பெரியவிழா, சக்தி பெரியவிழா, கக்கா பெரியவிழா
அவன் தான் ராப்பிச்சுக்காரன்.
அப்படி என்றால் உனக்கு நான் சொல்லணும்.
சொல்லு.
யாரோ எந்த ஊரோ ஊரோ உந்தன் பேரோ, எந்த ஊர் உன் பேர்? பார்த்தால் உனக்கு அரக்க தோற்றம் போல எனக்கு தெரிகிறது, அரக்க வம்சத்தை சார்ந்தவன் போல தெரிகிறது. இந்த கையில மலையில வந்து எங்களை கண்டிக்கிறாய், நீ யார்?
நான் யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு தெரியாது, யாருன்னு தெரியல.
யாரு நீ? தெரியல.
பார்வதியா மற்ற
ஓஹோ, இவன் யாரோ இருந்தா, டேய், டேய், எனக்கு தெரியாத பிறந்த என் மகன் பார்வதினா என் மனைவி, பார்வதி மகனா என் மகன் தான்.
Ready 1 ready 2 start. யானை ஒண்ணு அடிச்சுட்டு சாமி கிட்ட கட்டி
டேய் கண்ணு, நல்லா இருக்கிறடா மகளா?
ஏடா உக்காரா ஓலியா, ஏய் உக்காரா ஓலியா, ஏய் உக்காரா ஓலியா, வாடாங்க.
டேய் இருடா, டேய் இத விட்றா.
டேய் டேய் சிக்கிரிக்கா முஞ்சா நம்ம வந்து மேல பாரு டக்குன்னு. டேய் தாயாளி மகனே போலாம்.
அதானே
ஏய் இப்ப இவனை கொத்துக்கணும்.
அவன் சோறா இப்படி பலூன் நாட்டுக்காரன்.
உலகத்துக்கெல்லாம் பணியாளக்கிறவனா நீ? உலகத்துக்கெல்லாம் பணியாளக்கிறவனா?
இது உனக்கு எப்படிடா தெரியும்?
ஏய் எங்க அம்மா எங்கிட்ட சொல்லி நிற்கிறான், சிறப்பிடித்து கொண்டு வந்து உள்ள போகும்படியாக உத்தரவு.
ஓ ஆ
ஒழுங்கா வந்துட்டா இந்த கங்கா பெரியவளா சக்தி பெரியவளா சொல்றான்.
அப்படி என்றால் அப்படியா? இந்த உலகத்திலே கங்க பெரியவள் என் மனைவி, கங்க பெரியவள், கங்க பெரியவள் என் மனைவி, கங்க பெரியவள். கங்கை இல்லை, என் மனைவி கங்கை தான் பெரியவள், பெரியவள்.
இவ யாரு?
என் மனைவிடா என் சித்தியாச்சு.
உன் மனைவி. அவ அவ ரெண்டு பொண்டாட்டி அவனுக்கு.
அவ என்னுடைய மனைவி. ஆமா, உனக்கு எதுக்குடா போறாம?
ஏடா நீ கேட்டு கேட்டு நீ கேட்டு கேட்டுக்கு ரெண்டு வேணுமா?
ஏண்டா உனக்கு சக்தி தான் பாத்துக்கோ, உனக்கு எதுக்குடா போறாம?
ஏடா உம்மா உம்மா அருந்து போனவங்க, அருந்து போன அம்மாக்கு.
மகனே உனக்கு அப்பயே சொன்னான் கூச்சார் வச்சுக்குமா நானு பாத்தியா கூச்சார் வச்சுக்கிறதுக்கு வந்து எல்லாம் உனக்கு சொன்னாதான் புரியும். நீ
பாலகா பந்தால கொடுக்க கொடுக்க பாலகா கொடுக்குமே.
இப்ப என்ன சொல்லணும்?
சக்தி தான் பெரியவன்னு சொல்றியா?
அப்படியா?
இல்ல குடுக்கிட்டா ஓகே.
சக்தி பெரியவள் சொன்னா உனக்கு நிம்மதி.
ஆமா கொஞ்சம்
ஆகட்டும் ஆகட்டும். சக்தி பெரியவள் உலகில சக்தி பெரியவள், சக்தி பெரியவள் உலகில சக்தி பெரியவள், சக்தி பெரியவள். நான் இவ காலில் விழுறதான் போனேன். என் மனைவி ஐயா வேண்டாம் ஐயான்னு சொல்றான். கணவன் மனைவி என்றால் அப்படிதான்.
காரணம்
அது அவங்க சொல்றாங்க.
சுவாமி, என் காலிலே விழ வேண்டாம்.
பார்வதி,
மேல்வரப்பு மேல்வரப்பு, கீழ்வரப்பு கீழ்வரப்பு.
ஆமா, உண்மைதான்
உனக்கு எனக்கு வாக்குவாதம் வந்தது.
உண்மைதான்.
அதனால சக்தி பெரியவளா சிவன் பெரியவளா வாக்குவாதம் வந்தது.
வேற்றுமை நமக்கு வந்தது.
அதனால இப்போது கேட்கக்கூடிய கேள்விக்கு தீர்க்க
அந்த வேற்றுமையில நீ ஜெயித்து விட்டாய்.
நான் தெரிந்துவிட்டேன். இந்த உலகம் அறியபடி சக்தி உயர்ந்தவள்.
ஆமா, நீதான். இந்த உலகத்திலே சக்திதான் பெரியது, சக்திதான் பெரியது.
மிக்க மகிழ்ச்சி நாதா.